அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மேசம் ராசிக்காரங்க துணிவு, ஆற்றல், தொடக்க சக்தியோட இருப்பாங்க. எந்த சவாலையும் எதிர்கொள்வதில் ஆர்வம் காட்டுவாங்க. இவங்க திறமைய மட்டும்தாங்க நம்புவாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மேசம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்க இந்த உலகத்துல உயிரோட வாழ்றதே பெரிய அதிசயமா இருக்கு, நாங்க எப்படிமா ஆரோக்கியமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க மேசம் ராசிக்கார நேயர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க.
நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்தின் மூலமா மேசம் ராசி நேயர்களுக்கு என்ன நடக்க போகுது, அவர்களின் வாழ்க்கை எப்படி மாறும், பிழைக்க வழி இருக்குதா அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறேங்க. மேசம் ராசிக்காரங்க பிறவியிலேயே போராளிகளா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி இவங்க பண்ணுவாங்க. இவங்களுக்கு இந்த 2026 பொற்காலமா அமையுதுங்க. சனி பகவான் 12ஆம் வீட்டில் இருந்தாலும் 2026 மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில மறக்க முடியாத ஆண்டா இருக்கும். ஜூன் 2026 குரு மிதுனம் ராசியில இருந்து கடகம் ராசிக்கு மாற போறாங்க. கடகம் ராசி மேச ராசிக்கு 4ஆம் வீடுங்க. அங்கு குரு உச்சம் பெற போறாரு. இதனால சொத்து சேர்க்க, வீடு, நிலம், வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். குருவின் பார்வை சனியின் மீது விழறதுனால செலவுகள் முதலீடா மாறும். நீதிமன்ற வழக்குகள், எதிரிகளின் தொல்லையிலிருந்து குரு உங்களை காப்பாத்துவாருங்க. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்கும். டிசம்பர்ல ராகு மகரம் ராசிக்கு மாறுறதுனால தொழில்ல மாற்றங்கள் வரலாங்க. 2026 உங்க வாழ்க்கையே மாறப்போகுதுங்க. மேசம் ராசிக்காரர்களுக்கு சிறந்த காலமாய் இந்த காலம் இருக்க போகுது. குரு பகவான் பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு அள்ளித்தரப்போகிறார். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. மேசம் ராசியில் கிரகங்களின் நகர்வு இல்லத்தரசிகளின் வீடு இருப்பை நேரடியா பாதிக்குது. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. 2026 குரு பகவான் 4ஆம் வீட்டுல உச்சம் பெறதுனால குடும்பத்துல மதிப்பு மரியாதை உயரும். வீட்டுல சண்டைகள் அமைதியாகும். சூழல் ஆன்மீகமா மாறும். 2026 2027 வரைக்கும் நீங்க வீட்டை புதுப்பிக்கலாம். டிசம்பர் 2026 ராகு 10ஆம் இடத்துக்கு வரும்போது இல்லத்தரசிகளுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் மனசுல வரும். 2028 சனி லக்னத்துக்கு வர்றதுனால பெண்களின் ஆரோக்கியத்துல பாதிப்பு ஏற்படும். கணுக்கால்கள்ல வலி, மனச்சோர்வு ஏற்படலாம். கணவரின் தொழில்ல அழுத்தம் இருக்கலாம். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. பிப்ரவரி 2027 சனி மேசம் ராசியில நுழைவாரு. ஏழரை சனியின் இரண்டாவது கட்டம் தொடங்குது. சனி லக்னத்துல நீச்சம் அடைறதுனால மனசுல சும, பதற்றம், மனசோர்வெல்லாம் ஏற்படலாம். தலைவலி, ஒற்றை தலைவலி, கண் துடித்தல் போன்ற பிரச்சனைகள் வரலாம். திருமண வாழ்க்கைகளை சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஜூன் 2027 ராகு 9ஆம் வீட்டுக்கு செல்றதுனால தந்தையுடன் கருத்து வேறுபாடு வரலாம். சனி உங்களை நெருப்பில் வாட்டி தங்கம் போல மாத்துவாரு. உங்க வாழ்க்கைய அருமையா மாத்த போறாங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்க போறாருங்க. சனி பகவான் 12ஆம் வீட்டிலும் லக்னத்திலும் இருக்கும்போது தொழில்நுட்பம் மூலமாக பாதிப்புகளை ஏற்படுத்துவாரு. டிஜிட்டல் துறையில உங்களுக்கு முன்னேற்றம் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தடைகள் வர வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து நிதானமா இருந்திருக்கோங்க. ஏழரை சனி கிரகங்களின் தீய விளைவுகளை குறைக்க சில பரிகாரங்கள் இருக்கு. ஆஞ்சநேயர் வழிபாடு மேசம் ராசிக்கு மிகப்பெரிய பாதுகாப்புங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஆஞ்சநேயரின் பாதத்திலிருந்து செந்தூரத்தை எடுத்து நெற்றியில திலகமா இட்டு கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையே அருமையா இருக்கும். உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை ஒரு பெரிய சொத்தாக சொந்தமாக ஏத்துக்க போறாங்க. உங்களுடைய இல்லத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் படிப்படியாக நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. இந்த 2026ஆம் ஆண்டு நம்மளோட மேசம் ராசிக்காரங்களுக்கு பணிபுரியும் இடத்துல முன்னேற்றம் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரும். வருடம் முழுசும் நீங்க சவால்களை எதிர்கொண்டு வாழ்க்கையில வெற்றி அடைய போறீங்க. ஏப்ரல், ஜூன், ஜூலை மாதங்கள்ல உங்கள் வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நடக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உறவுகள்ல தெளிவு, நேர்மறை உரையாடல் அவசியமா இருக்குதுங்க. பழைய உறவுகள்ல குழப்பங்கள் இருக்கலாம். ஆனா செப்டம்பர், டிசம்பர் மாதங்கள்ல உறவுகள் உறுதி பெறுங்க. புதிய சந்திப்புகள், வாய்ப்புகள் எல்லாம் நிச்சயமாக இந்த ஆண்டு வந்தே தீருங்க. வருமானம் மிதமாக அதிகரிக்கும். செலவுகளை திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டியது அவசியமா இருக்குதுங்க. உடல் சக்தி சராசரியா இருக்கும். மன அழுத்தம் சில சமயங்கள்ல அதிகரிக்கும். ஓய்வு, யோகா, தியானம் முக்கியமா இருக்கு. துணிவு, தன்னம்பிக்கை, நேர்மை, ஆர்வமெல்லாம் அதிகமா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்க போகுது. சாதனை சாதிக்கும் மனப்பான்மை உங்களுடைய மனசுல ஏற்பட போகுது. திட்டமிட்டு செயல்பட போறீங்க. உங்கள் வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க. தோல்விங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.
மேசம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம், ஆரஞ்சு நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6, 8ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை மலர், ரோஜா மலருங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.